வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழர் ப. மூவேந்திர பாண்டியன். நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்றைய தினம் பொருட்பாலில் 64வது அதிகாரமாக உள்ள அமைச்சு என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமைப்பெற்ற 640வது திருக்குறளை இன்று நாம் காணப்போகின்றோம். அமைச்சு என்பதற்கு சிறந்த அமைச்சர் என்ற பொருளில் இந்த அதிகார தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது 640வது திருக்குறளுக்கு செல்வோம். முறைப்பட சூழ்ந்து முடிவிலவே செய்வர் திறப்பாடு இலாதவர். முறைப்பட சூழ்ந்து முடிவிலவே செய்வர் திறப்பாடு இலாதவர். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். ஓர் அமைச்சர், திறமையில்லாத ஒரு அமைச்சர் ஒரு செயலை செய்வதற்கு நன்கு எண்ணியிருந்தாலும் கூட முடிவிலே அது குறையுள்ளதாகவே முடியும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள், ஒரு திறமையில்லாத அமைச்சர் ஒரு செயலை செய்வதற்கு நன்கு எண்ணியிருந்தாலும் கூட முடிவிலே அது குறையுள்ளதாகவே முடியும் என்பது இத்திருக்குறளுக்கான முழு பொருளாகும். ஆம் தோழர்களே, வள்ளுவரின் வழியினை பின்பற்றி நாமும் வாழ்வில் என்றும் வெற்றியினை ருசிப்போம். நன்றி, வணக்கம்.